யாழ்ப்பாணம் புங்குடுதீவு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு எட்டாம் வட்டாரம் சுவிஸ் ஜூரிச் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமாஸ்கந்தன் யோகராணி அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று ஜூரிச்சில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஏகாம்பரம் யோகம்மா பரமேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு ஆசை மகளும், காலம் சென்றவர்களான கார்த்திகேசு கனகம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், சோமாஸ்கந்தன் சோமன் அவர்களின் அன்பு மனைவியும், டயான் டயானி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், வேணுசா கிருஷ்ணவேணன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஆயுஷ் அவர்களின் அன்பு அப்பம்மாவும், காலம் சென்ற விக்னேஸ்வரன் கலாராணி கலா ஆகியோரது பாசமிகு சகோதரியும், மகேஸ்வரன் காலம் சென்ற சரோஜினி தேவி பாலசுப்ரமணியம் ராதா கௌரி சிவராஜா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், காலம் சென்றவர்களான அன்னலட்சுமி செல்லத்தம்பி மற்றும் வசந்தி ஆகியோரின் பாசமிகு சகலியும், அனுஷன் அனுஷிகா ஆகியோரின் பாசமிகு அத்தையும், சாதனா அஞ்சனா அக்ஷயா ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், காலம் சென்ற கனகசபை மீசை நாகேஸ்வரி, காலம் சென்றவர்களான குட்டிப்பிள்ளை கந்தையா சிவப்பிரகாசம் கனகரத்னம் வள்ளியம்மை பார்வதி சரஸ்வதி ஆகியோரின் பராமகளும், காலம் சென்ற மதியழகன் மதிவதனன் வதன் சோதியழகன் அழகன் சவுந்தராதேவி சங்கீதா நிரஞ்சன் ஆகியோரது உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.